ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க இப்போ மீதமான சாதத்தில் நம்ம பூரி சுட்டுக்கலாம். இந்த சாதத்தை நம்ம மிக்சியில் நல்லா வள வள வளன்னு அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நான் மிக்சியில் சாதத்தை போட்டேன். இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். சாதத்தை அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், நல்லா மைய இருக்கணும். அதில் கொஞ்சோண்டு நம்ம உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம மைதா மாவு எடுத்துக்கலாம். மைதா மாவு நான் கொட்டிக்கிறேன். நம்ம சாதத்தில் வேஸ்டான சாதத்தில் நம்ம தண்ணி சாதம் சாப்பிட்ருப்போம். அதுவே புளி காய்ச்சி வச்சு ரெண்டு புளி வரமிளகா போட்டு தாளித்து சாப்பிட்ருப்போம். இது வந்து பூரி சுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒட்டுக்கா இதை பிசைஞ்சி வச்சிடலாம்.
மலை.
பாருங்கள், நல்லா பஃபிங்காக வரும். நான் எதுவுமே கலக்கலை. பாருங்கள், அரைக்கிறத நான் நல்லா நைஸாக அரைச்சிருங்க. திப்பி திப்பியாக அரைக்காதீங்க. இல்லை கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம், அப்போ தான் சேர்ந்து மாவு பிசைய முடியும். நல்லெண்ணெய் விட்றேன். பிசைஞ்சி நல்லா ஒட்டுக்கா எல்லாத்தையும் ஒட்டுக்கா பிசைஞ்சிருங்க. உருண்டையை நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம்ல, அந்த மாதிரி மாவு கெட்டியாக வந்துடணும். பாருங்க, நல்லா இப்படி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நம்ம ஆயில் விட்டுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சி வச்சாச்சு. பாருங்கள், இதை ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எண்ணெய் காய வச்சுட்டு நம்ம பூரி போட்டு எடுத்துடலாம்.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப மொத்தம் இல்லை, மெல்லிசாக தேய்க்காதீங்க. அடியில் கொஞ்சம் மைதா மாவு போட்டுக்கிட்டு லைட்டாக இப்படி
ப்ரெஷ் பண்ணால் போடாதீங்க.
அழுத்தம்
ஏன்னா நம்ம ரைஸ்
கொடுத்தால ரொம்ப அழுத்தம் வேணாம். ம்
மாதிரி எடுத்துக்கிட்டு
எண்ணெய் காய வச்சிருக்கோம் பாருங்க. எண்ணெய் காஞ்சோன்னா நம்ம தேய்ச்சி வச்ச பூரியை போட்டு போட்டு எடுத்துடலாம்.
Today.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போட்டு எடுத்துடலாம். பாருங்க,
கொஞ்சம் தண்ணி படுவா.
பாருங்க, மேலே உப்பி வருது.
Louder and louder.
இதை நல்லா நம்ம நைஸாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சி தான் நம்ம போடணும். அப்படி கட்டையில தேய்க்கலன்னா நீங்கள் கையிலேயே நல்லா வச்சு வச்சு தட்டி தட்டி போடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. பாருங்க, இங்க பாருங்க, இதே மாதிரி தான் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எடுத்துடலாம். உப்பு போடணுமா?
ம், நல்லா இருக்கு.
ஆ வெந்திருக்கா இல்லை இன்னும் கொஞ்சம்
ம். ஆ, வெந்திருக்கு.
உப்பு
கரெக்டாக இருக்கு. நீ ஒரு ஒரு வாய் போட்டு வந்து
ம்
சூடாக இருக்குதா?
ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களால பார்க்க முடியும். Lakshmi Samayal Neram த்தை மறக்காம பாருங்க. பாய்.
Like, share and subscribe.